யூடியூப் வாசகர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். சிம்மராசியின் குணம், தன்மை, நிறம் இதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். சிம்மராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெருப்பு ராசி. சிம்மராசி என்ன ராசி? ஒரு நெருப்பு ராசி. அது வந்து ஸ்திரமாக இருக்கும், ஸ்திரமாக இருக்கக்கூடியது. இதயம், அதாவது சிம்மராசினுடைய உறுப்பு, மனித உடலில் இருக்கக்கூடிய உறுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இதயத்தை வந்து குறிப்பிடுவாங்க. அதனால் அவங்க ரொம்ப இரக்க குணம் உள்ள மனிதர்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெகுளியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரெண்டுமே இருக்கும். அதுபோக வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக சீக்கிரமாக வந்து அவங்க வந்து இதயத்தினால வந்து பலவீனம் அடைஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்கும், எதையுமே புரிந்து கொள்ளாமல் இருக்கும். ஸோ முன்கோபம் அதிகமாக அடிக்கடி முன்கோபமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஹை பிபி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் வந்து பிபி வராமல் பார்த்துக்கிறதுக்கு முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் வறண்ட மலட்டு ராசி. ஏன்னா நெருப்பு ராசியாக இருக்கிறதுனால இது என்ன ஒன்று நெருப்பு எல்லாத்தையுமே எரிக்கும் தன்மை வந்ததுனால அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா வறண்ட மலட்டு ராசியாக வந்து செயல்படுது. இது மிருக குணம், அதுபோக வந்து குறுகியது. சரிங்களா? சிம்ம ராசி வந்து குறுகியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தனக்குள்ளே ஒரு சின்ன வட்டத்தை உருவாக்கி அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து அது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா தன் வாழ்க்கை முறையை வந்து வாழ்ந்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும். இது ஒரு நாலு கால் ராசி. அதனால தான் சிங்கத்தை போட்டு நாலு கால் ராசியை காமிச்சிருக்கிறாங்க. இது சிங்க உருவம் கொண்டதாக இருந்து இருந்திருக்கிறதுனால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா தன் கட்டுப்பாட்டில் இருக்கணும், தனக்கு கீழே வந்து எல்லாருமே நம்ம சொல்கிறத கேட்கணும், தன்னை போல் மாற்றணும்னு முயற்சி பண்ணக்கூடிய இதாக வந்து சிம்மராசி வந்து இருக்கும். உயர்ந்த குன்றுகள், காடுகள், பாலைவனம், கோட்டைகள், அரசு கட்டிடங்கள் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி வந்து ஆட்சி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உயர்ந்த குன்றுகள், எங்கெல்லாம் காடு இருக்குதோ காடு, பாலைவனம், கோட்டைகள், அரசு கட்டிடங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தீவிரமான அதிகாரம் சம்மந்தப்பட்ட இடமா தான் உங்களுக்கு இருக்கும். அது திரும்ப வாசித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். உல்லாச விடுதிகள் எப்பயுமே ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நல்லா சிங்கம் அப்படி சாப்பிட்டுச்சுன்னா அப்படியே படுத்துட்டு கம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி வந்து உல்லாச விடுதிகள், புதையல், அதிர்ஷ்டவசமாக உணவு கிடைச்சதுன்னா வேட்டையாட கூட சில சிங்கமெல்லாம் போகாது. பெண் சிங்கம் வேட்டையாடி குடிச்சுன்னா ஆண் சிங்கம் உட்காந்து சாப்பிட்ற வேலையெல்லாம் நிறைய வேலை பண்ணும். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதையல் அதிர்ஷ்டவசமாக கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பிரசவ விடுதி, ஒவ்வொன்றையும் உருவாக்கக்கூடிய ஆசை இருக்கிறதுனால அது வந்து பிரசவ விடுதிக்கு வந்து ஒரு கான்செப்டாக போகுது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஆண் ராசியாக வந்து செயல்படுது. காலச்சக்கரத்தில் இது ஒரு ஆண் ராசி. அடுத்து காம்பவுண்டு, சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்டு. அதுக்கப்புறம் லாட்ஜு, தெருவின் ஆரம்பம், தெரு எங்கே ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல வந்து இது வந்து கம்பீரமாக நிற்கும். தன்னை மீறி உள்ளே வரணும், தங்கிட்ட அனுமதி வாங்கிட்டு வரணும், தன்னை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய தன்மை அமைப்பாக வந்து தெருவின் ஆரம்பத்தில் இது நிற்கும். அப்புறம் நண்பகல் பொழுது, மத்தியான வேலை நண்பகல் பொழுது பார்த்திங்களா, அது வந்து சிம்மராசிக்கு ஒரு இதாக இருக்கும். ராசி மண்டலத்தோட அஞ்சாவது ராசியாக இருக்கிறதுனால இது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்குது. ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திரிகோணம்னு சொல்லுவாங்க. அந்த திரிகோணத்தில் இது வந்து அஞ்சாவது இடத்த இருந்து ராசி மண்டலத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம், வாரிசு அப்படிங்கிற அமைப்பு வந்து சிம்ம ராசி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் சூரியனுக்கு சொந்தமான வீடாக இருக்குது. இந்த சிம்மராசியோட மாதம் பார்த்திங்கன்னா தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம். இது ஒரு ஒற்றை ராசி, தனிப்பட்ட ராசி. இது சிவப்பு நிறம்.
இதனோட நிறம் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு நிறத்தை கொண்டது. இது வந்து தெற்கு திசையை சார்ந்தது. தெற்கு திசை சார்ந்தது. பிருகுநந்தி நாடி பிரகாரம் தான் கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு நாலே திசை மட்டும் இருக்கும். ஆனால் காலச்சக்கரத்தில் நார்மலாக காலச்சக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடக்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு அந்த மாதிரி வரும். அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மம் வந்து தென் திசையை குறிக்கக்கூடியது. இது அதிகமாக வந்து மலையை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புடைய ராசியாக இருக்கும். மலை சார்பு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து சிம்மம். ஏன்னா காட்டுக்கு மலை மேலே நின்று சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி அமைப்பில் இருக்கும். இந்த ராசியில் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகம் நாலு பாதம், ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், அதுக்கப்புறம் உத்திரம் ஒன்றாம் பாதமும் இருந்து இந்த ஒன்பது நட்ச ஒன்பது பாதங்களும் மூணு நட்சத்திரங்களுக்குள்ளே இருந்து சிம்மராசியை வந்து ஆட்சி செய்யுது. சரிங்களா? இந்த சிம்மராசி சூரியனுக்கு உகந்த வீடு. அதனால மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்கிற மாதிரி தன்னை வளர்த்துக்க பார்க்கும். அது குறைஞ்சது அப்படின்னா அந்த ராசிகள் வந்து எப்பயுமே வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு விட்டுட்டு அவங்கள விட்டு விலகி போகிறதுக்கு அளவுக்கு சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த சிம்மராசி நண்பர் அனைவரும் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் எதுன்னு பார்த்து எடுத்துக்கங்க. மைனஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எப்படி தவிர்க்கிறதுன்னு பார்த்து அதுலேருந்து வெளியே வந்துடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.